103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் ஜோகராஜ் தர்மராஜ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
2026 ஜனவரி முதல் 3 மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கிராம சேவகர் பிரிவுகளில் மக்களுக்கு மிகவும் அவசியமான விண்ணப்ப படிவங்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்படவுள்ளன. சட்டவிரோத திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி புதிய தீர்வொன்றை அறிவித்துள்ளார். லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கர்களை திருமணம் செய்தாலும் கிரீன் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கை மின்சார சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை மின்சார சபை ஆண்டின் முதல் காலாண்டிற்கு 11.57% மின்சார கட்டண அதிகரிப்புக்கான யோசனையை முன்மொழிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பகுப்பாய்வின் அடிப்படையில் ஜனவரி முதல் மார்ச் 2026 வரையிலான காலகட்டத்தில் 13,094 மில்லியன் ரூபாய் பற்றாக்குறை ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் 11.57% கட்டண அதிகரிப்பு தேவைப்படுவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமையவே இந்த மின்சார கட்டண அதிகரிப்புக்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் விரைவில் இது தொடர்பான மக்களின் கருத்துக்கோரல் உள்ளிட்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதிகாரி எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
நாட்டில் உள்ள கிராம சேவகர் பிரிவுகளில் மக்களுக்கு மிகவும் அவசியமான விண்ணப்ப படிவங்களை மும்மொழிகளில் வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக, அதன்படி மக்களுக்கு தேவையான 22 விண்ணப்பங்கள் தற்போது மும்மொழிகளிலும் பிரசுரிப்பதற்கு தயார் நிலையில் உள்ளதாகவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இந்த நிலையில் எதிர்வரும் மாதத்தில் இருந்து அரசு துறையின் அனைத்து படிவங்களையும் பொதுமக்கள் 3 மொழிகளிலும் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
ග්‍රාම සේවක මට්ටමේ ෆෝම්ස් අපි හඳුනාගෙන තියෙනවා. රාජ්‍ය පරිපාලනයෙන් දීලා වැඩියෙන්ම භාවිතා වෙන ෆෝම් වර්ග 22ක් තියෙනවා. ඒත් සමහර තැන්වල ඒවා දෙමළෙන් නැහැ.
கிராம சேவகர் பிரிவில் மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான சில விண்ணப்பங்கள் இருக்கின்றன.
දැන් ඒ ෆෝම්ස් ටික ඔක්කොම ඉංග්‍රීසි වලටයි දෙමළටයි පරිවර්තනය කළා.
அவை பல இடங்களில் சிங்கள மொழியில் மாத்திரமே இருப்பதை தமது அமைச்சு அடையாளம் கண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
යාපනයේ පැත්තේ දෙමළ ෆෝම් එක තියෙනවා. මොරටුවේ දෙමළ මිනිස්සයා ගියා කියලා ග්‍රාම සේවක ගාවට. දැන් එතන නෑනේ ෆෝම් එක දෙමළෙන්.
வடக்கில் அவை தமிழ் மொழியில் கிடைத்தாலும் ஏனைய மாவட்டங்களில் தமிழ் மக்களுக்கு அவை தமிழ் மொழியில் கிடைப்பதில்லை.
ඉතින් ඒක නවත්තන්න ඕනේ තමයි මේ ෆෝම් 22ක් දැන් පරිවර්තනය කරලා තියෙනවා. ඒක අපි කොහොමත් ජනවාරි මාසේ හරි පෙබරවාරි මුල හරි මේ ජනතාවට දැනගන්නත් එක ලොන්ච් එකක් කරනවා.
எனவே அவர்களின் நலன் கருதி மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான 22 விண்ணப்பங்கள் தற்போது 3 மொழிகளிலும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் அவற்றை விரைவில் மக்களுக்கு வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் அதற்கு முன்னர் அந்த விண்ணப்பங்களை இந்த மாத இறுதி அல்லது அடுத்த மாத ஆரம்பத்தில் இணையதளத்தில் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்குரிய காணி பரப்பை நைனாதீவு நாகவிகாரைக்கு கையளித்தார். தையிட்டியில் ஏற்கனவே உள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரைக்குரிய காணியை பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்க முடியும் என்று நைனாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி தெரிவித்துள்ளார். நைனாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி இன்று தையிட்டியில் உள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரைக்குரிய காணிக்கு சென்றபோதே இந்த தீர்வை அறிவித்துள்ளார். இதன்படி சட்டவிரோதமாக தனியார் காணியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையின் காணி பரப்பு நைனாதீவு நாகவிகாரைக்கு பொறுப்பளிக்கப்பட வேண்டும். இதனையடுத்து சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய காணியின் அளவுக்கு சமமான காணியை நைனாதீவு நாகவிகாரைக்கு சொந்தமான தையிட்டியில் அமைந்துள்ள சட்டரீதியான திஸ்ஸ விகாரையின் காணியிலிருந்து பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களுக்கு வழங்க முடியும் என்றும் விகாராதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதன்போது விகாராதிபதியின் கருத்தை சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைப்பு காரணமாக காணிகளை இழந்த காணி உரிமையாளர்கள் ஏற்றுக்கொண்டதாக எமது யாழ்ப்பாணம் மாவட்ட செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் இந்த மாதத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் நிலவும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் விலை திருத்தத்தை மேற்கொள்ளப் போவதில்லை என அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய 12.5 கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு 3690 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. 5 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு 1482 ரூபாவுக்கும் 2.3 கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு 694 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் வீட்டு சமையல் எரிவாயுவின் விலையை லாப்ஸ் நிறுவனம் அதிகரித்துள்ளது.
ஆறாம் வகுப்பு ஆங்கில மொழி தொகுதியில் பொருத்தமற்ற வலைதளம் சேர்க்கப்பட்டமை தொடர்பாக கல்வி அமைச்சு அதிகாரிகளிடம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்துள்ளார். அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்று கல்வி அமைச்சுக்கு வருகை தந்து வாக்குமூலங்களை பெற்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆறாம் வகுப்பு ஆங்கில மொழி தொகுதியிலிருந்து பொருத்தமற்ற வலைதளத்தை அகற்றி மாணவர்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதான பத்திரன தனது பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காகவே அவர் தற்காலிகமாக பதவி விலகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான பாடசாலை பாட புத்தகங்களை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டின் கிழக்கில் இருந்து குறைந்த அளவிலான காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி வருவதால் எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழை நிலைமைகளில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யக்கூடும். பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான கனமழை பெய்யக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் கடலோர பகுதிகளிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று கூறப்படுகிறது. சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலையில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 11 இந்திய கடற்றொழிலாளர்களும் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இதற்காக ஏற்பாடுகளை கடற்றொழில் நேரியல் வள திணைக்களம் மேற்கொண்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் இந்த 11 பேரும் நேற்றிரவு இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்கள் புதுச்சேரியின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் 2025 அக்டோபர் மாதத்தில் 2157 மில்லியன் டாலர்களாக பதிவான மொத்த இறக்குமதி செலவு நவம்பர் மாதத்தில் 1779 மில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளதாக வாகன விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் மொத்த இறக்குமதி குறைந்த போதிலும் தனிப்பட்ட வாகன இறக்குமதிகளுக்கான செலவு நவம்பர் மாதத்தில் அதிகரித்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை கடந்த அக்டோபரில் 205.6 மில்லியன் டாலர்களாக இருந்த வாகன இறக்குமதி செலவு நவம்பர் மாதத்தில் 227.6 மில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. 2025 நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் இலங்கை மொத்தமாக 1365.8 மில்லியன் டாலர் பெறுமதியான தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. டிசம்பர் மாதத்தில் டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக வாகன விற்பனை பெருமளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக வாகன விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வாகன கொள்வனவுக்கான கடன் வசதிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மத்திய வங்கி கடன் பெறுமதி விகிதங்களை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபை கடந்த ஆண்டில் மேற்கொண்ட சோதனைகளின் மூலம் 285 மில்லியன் ரூபாய்க்கும் அதிக அபராத தொகையினை வசூலித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட 21,000த்திற்கும் மேற்பட்ட சோதனைகளின் மூலம் தொடரப்பட்ட வழக்குகளினூடாகவே இந்த அபராத தொகை வசூலிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொருட்களின் தரத்தை உறுதிப்படுத்துவதற்காக உணவு மற்றும் உணவு அல்லாத 263 தயாரிப்பு மாதிரிகளை அதிகார சபை பரிசோதித்துள்ளது. எஃகு கம்பிகள், தேங்காய் எண்ணெய், அழகு சாதன பொருட்கள், அரிசி, டின்மீன் வகைகள், மிளகாய்த்தூள், பால், முடி சாயங்கள், சிரப் வகைகள் உள்ளிட்ட பல பொருட்கள் இதில் அடங்குவதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 1977 என்ற நுகர்வோர் முறைப்பாடு சேவை இலக்கத்திற்கு கடந்த ஆண்டில் மாத்திரம் 5002 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அவற்றில் சுமார் 79% முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
2026ஆம் ஆண்டில் சுமார் 40 நாடுகள் ஏதோ ஒரு தேர்தலை சந்திக்கவுள்ளன. அதில் 29 நாடுகள் தேர்தலுக்கான திகதியை அறிவித்துள்ளன. அதன்படி உகண்டாவில் எதிர்வரும் 15ஆம் திகதியும், கோஸ்டாரிக்காவில் பிப்ரவரி 1ஆம் திகதியும், தாய்லாந்தில் பிப்ரவரி 8ஆம் திகதியும், பங்களாதேஷில் பிப்ரவரி 12ஆம் திகதியும், லாவோஸில் பிப்ரவரி 22ஆம் திகதியும், நேபாளத்தில் மார்ச் 5ஆம் திகதியும், வியட்நாமில் மார்ச் 15ஆம் திகதியும் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது.
பெரு நாட்டில் ஏப்ரல் 12ஆம் திகதியும், ஹங்கேரியில் ஏப்ரல் 12ஆம் திகதியும், கேமரூனில் மே மாதத்திலும், அல்ஜீரியாவில் ஜூன் மாதத்திலும், எத்தியோப்பியாவில் ஜூன் 1ஆம் திகதியும், ஃபிஜியில் ஜூன் 24ஆம் திகதியும், ஜாம்பியாவில் ஆகஸ்ட் 13ஆம் திகதியும், மொராக்கோவில் செப்டம்பர் மாதத்திலும் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஸ்வீடனில் செப்டம்பர் 13ஆம் திகதியும், போஸ்னியாவில் அக்டோபர் மாதத்திலும், பிரேசிலில் அக்டோபர் 4ஆம் திகதியும், டென்மார்க்கில் அக்டோபர் 31ஆம் திகதியும், சூடானில் டிசம்பர் 22ஆம் திகதியும், நியூசிலாந்தில் டிசம்பர் 19ஆம் திகதியும் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதுடன் அமெரிக்காவில் நவம்பர் 3ஆம் திகதி இடைக்கால தேர்தலும் நடைபெறவுள்ளது. அத்துடன் ஸ்லோவேனியாவில் மார்ச் 22ஆம் திகதியும், கொங்கோவில் மார்ச் 22ஆம் திகதியும், லிபியாவில் ஏப்ரல் மாதத்திலும், பெனின் நாட்டில் ஏப்ரல் 12ஆம் திகதியும், கொலம்பியாவில் மே 31ஆம் திகதியும், ரஷ்யாவில் செப்டம்பர் மாதத்திலும், பல்கேரியாவில் நவம்பர் மாதத்திலும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்கர்களை திருமணம் செய்தாலும் கிரீன் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் புதிய கட்டுப்பாட்டை அறிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு பல்வேறு நாடுகளில் இருந்து பலர் கல்வி மற்றும் தொழில் ஆகியவற்றுக்காக பல்வேறு விசாக்களில் செல்கின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்காக கிரீன் அட்டைகளுக்கு விண்ணப்பிப்பதாக கூறப்படுகிறது. இந்த கிரீன் அட்டை ஒரு வெளிநாட்டவர் அமெரிக்காவில் நிரந்தரமாக வாழவும் தொழில் செய்யவும் சட்டபூர்வமாக உரிமையை வழங்குகிறது. அதில் அமெரிக்க குடியுரிமை பெற்ற பெண் அல்லது ஆண் ஒருவரை திருமணம் செய்து கொள்பவர்கள் எளிதாக கிரீன் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தற்போது முறைகேடான முறையில் கிரீன் அட்டையை பெற்றுக்கொள்ள பலர் திருமணம் செய்து கொள்வதாகவும் பல முறைப்பாடுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வரும் ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது கிரீன் அட்டைகளுக்கு புதிய கட்டுப்பாட்டை விதித்துள்ளது. அதன்படி அமெரிக்க குடிமகனை திருமணம் செய்து கொள்வது மாத்திரமே கிரீன் அட்டைகளுக்கான உத்தரவாதம் அல்ல என்று அமெரிக்க குடிவரவுத்துறை அறிவித்துள்ளது. அதற்கமைய கணவன் மனைவி இருவரும் ஒரே வீட்டில் வசிக்கவில்லை என்றால் அவர்களின் கிரீன் அட்டை விண்ணப்பத்திற்கு சிக்கல் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் சற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்தது. அதற்கமைய 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2000 ரூபாயினால் அதிகரித்துள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இதற்கமைய 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,56,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,29,300 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 44,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 41,162 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4,377 நிலவுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய கிரிக்கெட் தற்போதும் வெள்ளை இனத்தவர் சார்ந்ததாகவே இருப்பதாகவும் இஸ்லாமிய எதிர்ப்பு உணர்வு இன்னும் மேலோங்கி இருப்பதாகவும் உஸ்மான் கவாஜா குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக தமது 15 ஆண்டுகால சர்வதேச கிரிக்கெட் வாழ்க்கையில் இருந்து ஓய்வு பெறுவதாக 39 வயதான ஆஸ்திரேலிய வீரர் உஸ்மான் கவாஜா அறிவித்திருந்தார். நாளை மறுநாள் சிட்னியில் ஆரம்பமாகவுள்ள 5வது ஆசஸ் டெஸ்ட் போட்டியே தமது இறுதிப் போட்டி என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரின் போது தனக்கு ஏற்பட்ட முதுகுவலி காயத்தை ஊடகங்களும் முன்னாள் வீரர்களும் கையாண்ட விதம் குறித்து அவர் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ஜோஸ் ஹாசில்வுட் அல்லது நெத்தன் லயன் போன்ற வீரர்கள் காயமடைந்தால் மக்கள் பரிதாபப்படுவதாகவும், எனினும் தாம் காயமடைந்த போது அதன் நம்பகத்தன்மை விமர்சிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானியர்கள், மேற்கிந்திய தீவு வீரர்கள் அல்லது கருப்பின வீரர்கள் காயமடைந்தால் அவர்கள் சோம்பேறிகள், சுயநலவாதிகள் அல்லது கடினமாக உழைக்காதவர்கள் என்ற இன ரீதியான முத்திரைகள் குத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஏனைய வீரர்கள் மது அருந்திவிட்டு அல்லது பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு காயமடைந்தால் அது கண்டுகொள்ளப்படுவதில்லை. ஆனால் தமக்கு மாத்திரம் வேறு விதமான அளவுகோல்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் மற்றவர்கள் பேச தயங்கும் உண்மைகளை தான் பேசுவதாகவும் எதிர்கால வீரர்களுக்காகவே இந்த மாற்றங்களை கோருவதாகவும் உஸ்மான் கவாஜா குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2026 ஜனவரி முதல் 3 மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கிராம சேவகர் பிரிவுகளில் மக்களுக்கு மிகவும் அவசியமான விண்ணப்ப படிவங்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்படவுள்ளன.
சட்டவிரோத திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு நைனாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி புதிய தீர்வொன்றை அறிவித்துள்ளார். லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கர்களை திருமணம் செய்தாலும் கிரீன் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி